இப்போ முகூர்த்தம் குறிக்கிறோம், ஒரு கிரக பிரவேசத்துக்கு தேதி குறிக்கிறோம், நல்ல ஒரு கார் எடுக்கிறதுக்கு, வண்டி எடுக்கிறதுக்கு, அப்போ புதிய விஷயங்கள் தொடங்குறதுக்கு, ஒரு தொழில் தொடங்குறதுக்கு எல்லாமே ஒருத்தரோட ஜனனகால ஜாதகத்துல இருக்கிற நட்சத்திரத்துக்கும் இப்ப tarabalam இல்லாத தேதிகள் நம்மளுக்கு அபத்தம். அந்த நாட்களை நாம தவிர்க்கிறது சிறப்பு. டெக்னிக்கலா நம்மளுக்கு வந்து முகூர்த்த தேதிகள் நம்மளுக்கு தேவைப்படுது, ஒரு கிரக பிரவேச தேதிகள் தேவைப்படுது அப்படின்னா அவங்களோட ஜாதக விஷயங்கள் இருந்ததுன்னா. vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாஸ்து சின்னதுரை. இன்னைக்கு வந்து tarabalam, இந்த தாராபலன் tarabalam எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம புராணங்கள்லாம் படிச்சிருப்போம். அதில் வந்து ராமாயணத்தில் வாலியோட மனைவி பெயர் தான் தாரா. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது அந்த தாரா அவங்க முன் விஷயத்தை கணிக்கக்கூடியது, என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை கணிச்சு சொல்லக்கூடிய அவங்க வல்லமை பிறந்தவங்க. அப்போ அந்த நம்ம லாஸ்ட் டைம் vali வந்து ராமன் கூட சண்டைக்கு போகும்போது கூட, நீங்கள் போகாதீங்க, இந்த டைம் சரியில்லை, இந்த நாள் சரியில்லை, நீங்கள் போகாதீங்க, சூழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க, அதுதான் நம்ம நிறைய விஷயத்துல கூத்தெல்லாம் பார்த்துருப்போம், போகாதே போகாதே என் மன்னவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்க. சேம் அது மாதிரி நீங்கள் போகாதீங்க, விபத்துகள் நடக்கும், கண்டிப்பாக பிரச்சனைகள் நடக்கும், நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி, ஆனால் இவர் மீறி போறார். மீறி போனவர் தான் நம்ம அந்த ராமன் வந்து முதுகு பக்கமாக நம்மளுக்கு வந்து வெளில விட்டு அவர் மாச்சிருவார். இது நம்ம புராண விஷயம். இதுதான் தாரா அப்படிங்கிறது ஒரு பலம் வாய்ந்த விஷயம். அப்போ இது நட்சத்திரங்களுக்கு உண்டான விஷயம். அப்போ ஒரு நட்சத்திரம், ஒரு குறிப்பிட்ட பிறந்தவங்களோட நட்சத்திரத்தை நம்ம பார்த்துக்கணும். அந்த நட்சத்திரத்தை வச்சு நம்ம வந்து நடப்பு நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரமும் ஜனன நட்சத்திரமும் கிட்டத்தட்ட சரியா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். ஒவ்வொன்றும் ஜென்மம், சாதகம், விபத்து, வதை, மைத்திரம், இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒன்பது விஷயங்கள் இருக்குதுங்க. ஒன்பது விஷயங்களுக்கும் நம்மளுக்கு வந்து எந்தெந்த தாராபலனுக்கு எந்தெந்த விஷயங்கள் ஒத்து வரும் அப்படிங்கிறத பார்த்து தான் செய்யணும். இப்போ முகூர்த்தம் குறிக்கிறோம், ஒரு கிரக பிரவேசத்துக்கு தேதி குறிக்கிறோம், அல்லது ஒரு நல்ல ஒரு கார் எடுக்கிறதுக்கு, வண்டி எடுக்கிறதுக்கு, அப்போ புதிய விஷயங்கள் தொடங்குறதுக்கு, ஒரு தொழில் தொடங்குறதுக்கு எல்லாமே ஒருத்தரோட ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற நட்சத்திரத்துக்கும் அன்றைய கோச்சார நட்சத்திரத்துக்கும் சரியான விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்து தான் நம்மளுக்கு வந்து இந்த முகூர்த்த விஷயங்களை நம்ம குறிக்கணும். இப்போ tarabalam இல்லாத தேதிகள் நம்மளுக்கு அபத்தம். அந்த நாட்களை நாம தவிர்க்கிறது சிறப்பு. முக்கியமான விஷயமே இந்த tarabalam தான், சரிங்களா? அது இன்னும் டெக்னிக்கலாக நம்மளுக்கு வந்து முகூர்த்த தேதிகள் நம்மளுக்கு தேவைப்படுது, ஒரு கிரக பிரவேச தேதிகள் தேவைப்படுது அப்படின்னா அவங்களோட ஜாதக விஷயங்கள் இருந்ததுன்னா, அவங்களோட நட்சத்திர விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த முகூர்த்த தேதியை நம்மளுக்கு வந்து மிக சிறப்பாக எடுத்து நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? இதுதான் தாராபலனோட விஷயங்கள். இது சிம்பிளாக இருக்குது. அதில் ஒரு பெரிய கிளாஸே நடத்தக்கூடிய கண்டென்ட் இருக்குதுங்க இதில், சரிங்களா? அது ஒரு சின்ன விஷயத்துக்காக ஒரு உங்களுக்காக தொடர் தொடரணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னோம், சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.